எஸ்டிபிஐ கட்சி மேலப்பாளையம் 46 வது வார்டு மற்றும் பேட்டை தஸ்னீம் ஆயுர்வேதிக் கிளினிக் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச ஆயுர்வேதிக் மருத்துவ முகாம் மேலப்பாளையம் வாய்க்கால் பாலம் அருகில் நூருல் ஆரிபீன் தர்கா வளாகத்தில் வார்டு தலைவர் மூசா காஜா தலைமையில் நடைபெற்றது. தொகுதி செயலாளர் மின்னத்துல்லாஹ் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட தலைவர் கனி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணி மாவட்ட தலைவர் லெப்பை முன்னிலை வகித்தனர். முகாமினை மாவட்ட துணைத் தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி துவக்கி வைத்தார். மகளிர் அணி மாவட்ட செயலாளர் ராஃபியா இரஃபானி, வார்டு நிர்வாகி தாஜ் நிஷா மருத்துவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர். முகாமில் மூட்டுவலி, முதுகுவலி, சைனஸ், கால்வலி, ஆஸ்துமா, மூலம், சிறுநீரக கல், கொலஸ்ட்ரால், உடல் பருமன், பசியின்மை, அலர்ஜி, சர்க்கரை நோய், சுவாச கோளாறுகள், மலச்சிக்கல், மன அழுத்தம், முடி உதிர்தல், இளநரை, முதுகு தண்டுவட பிரச்சினைகள், இடுப்பு வலி, கழுத்து வலி, மாதவிடாய் கோளாறுகள், பக்கவாதம், முகவாதம், சொரியாசிஸ், ஒற்றை தலைவலி மற்றும் அனைத்து விதமான தோல் நோய் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மருத்துவ முகாமினை எஸ்டிபிஐ தொகுதி மற்றும் வார்டு நிர்வாகிகள் சலீம் தீன், கே கே காஜா, ஜவுளி காதர், அப்துல் வதூத், அசாருதீன், பீர்பாய், காகொது, ஜாபர் இமாம், சுத்தமல்லி நகர தலைவர் பீர், செயலாளர் ரஹ்மத்துல்லாஹ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
எஸ்டிபிஐ கட்சியினுடைய நெல்லை மாநகர் மாவட்டம் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி 46வது வார்டு மற்றும் பேட்டை தஸ்னீம் ஆயுர்வேதிக் கிளினிக் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் இன்று மேலப்பாளையம் 46வது வார்டு ஆஃப்ரின் தர்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக கடந்த 2 மாதங்களாக தொடர்ந்து ஒவ்வொரு வார்டிலும் இதே போன்று மருத்துவ முகாம்களை நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். இதன் மூலமாக மக்கள் நோயற்ற வாழ்வு அடைய வேண்டும் என்ற அடிப்படையில் எஸ்டிபிஐ கட்சி தொடர்ந்து இந்த சேவைகளை செய்து வருகிறது. எஸ்டிபிஐ கட்சியினுடைய சேவை அரசியல் மூலியமாக மக்களுக்கு தேவையான இரத்த கொடைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்காக தனியாக ஒரு அணி அமைத்து எஸ்டிபிஐ கட்சி இரத்த கொடையாளர் அணி என்ற ஒரு அணிகள் மூலியமாக மக்களுக்கு தேவையான இரத்த தான தேவைகளை செய்து வருகின்றோம். அதே போன்று நோயற்ற வாழ்வை மக்கள் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் இதுபோன்று ஆயுர்வேதிக், சித்தா போன்ற மருத்துவ முகாம்களை தொடர்ந்து மக்கள் மத்தியிலே நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று அந்த அடிப்படையில் 46வது வார்டு வாக்கியாப்பாலம் அருகில் இருக்கக்கூடிய ஆரிஃபின் தைக்காவில் வைத்து இந்த மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மருத்துவர் டாக்டர் தஸ்னீம் அவர்கள் இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறார். அவருக்கு உடன் வந்திருக்கக்கூடிய அந்த மருத்துவ குழுவினர் நோயாளிகளுக்கு தேவையான அந்த மருந்துகளையும் அவர்கள் இலவசமாக தந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எஸ்எஸ்ஏ கனி, நெல்லை மாநகர மாவட்டத்தினுடைய தலைவர்.